Israel ஈரானின் நேரலை செய்தி ஒளிபரப்பு நடைபெற்ற அரசு டிவி மையமான IRIB கட்டிடத்தை குறிவைத்து விமான தாக்குதல் நடத்தியது. உலகமெங்கும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த தாக்குதல் இரு நாடுகளுக்கிடையான நிலவரத்தை மேலும் தீவிரமாக்கியுள்ளது. இரண்டு நாடுகளும் ஒன்றுக்கொன்று மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருகிறது. உலகத்திலேயே பலமான நாடு என்ற நிலையில் இருந்த இஸ்ரேலே அப்படியெல்லாம் ஒன்றுமல்ல, இஸ்ரேலும் ஒரு சாதாரணமான நாடுதான். இஸ்ரேலுக்கு இன்னும் பயிற்சி தேவை என்பதை உலகமறிய செய்திருக்கிறது ஈரான். இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
غبارآلود استودیو.
الله اکبر، الله اکبر، بیا بیرون. الله اکبر.